வணக்கம். அஞ்சு விதமான கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். முந்நூறு கிராம் அளவு. கடாய் சூடானதும் மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, வரமிளகாய் நாலு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்குனது, கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், முழு பூண்டு, இடித்த பூண்டு, பச்சை வாசம் போக வதங்கினதும் ஜிக்ஸாக்காக நறுக்கின மூணு தக்காளி, தக்காளி வதங்கினதும் கொத்து கொத்தாக நறுக்கின கத்திரிக்காய், கத்திரிக்காய் வதங்கினதும் ரெண்டு உருளைக்கிழங்கு தோல் சீவி நறுக்கினது, கீரைத்தண்டு கைப்பிடி அளவு, கீரைத்தண்டு நார் எடுத்து நறுக்குனது. காய்கறி வதங்கினதும் மஞ்சள் பொடி கால் ஸ்பூன், வீட்டு குழ குழம்பு மிளகாய் பொடி மூணு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, முருங்கைக்காய் மூணு முருங்கைக்காய் நறுக்குனது. முருங்கைக்காய் லேசாக வதங்கினதும் கொஞ்சமாக தண்ணி, ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கொதி வந்ததும் எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைசல் மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை வாசம் போக கொதித்து சுருண்டு வரணும். பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ண கருவாடு. கருவாடை சிசர்லேயே கட் பண்ணி அந்த செதிலெல்லாம் எடுக்கலாம். குழம்பு இந்த அளவு பச்சை வாசம் போய் கொதி வந்ததும் கருவாடை சேர்க்கலாம். கரண்டி போட்டு கலந்து விடாமல் லைட்டாக ஷேக் பண்ணாலே உள்ளே போயிடும் கருவாடு. அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இறக்கிடலாம். கடையில் கலந்த கருவாடுன்னு கேட்டால் அவங்களே கொடுத்துருவாங்க. நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த கருவாடு வேணாலும் எடுத்துக்கலாம். கருவாட்டு குழம்பு.